அல்ல அந்த குப்தா கோயம்புத்தூர் தான் அவங்க தர்ஷா குப்தா ஹிந்தி இல்லை கற்றுக்கணும் தான் ஆக்சுவலாக ஏன்னா இவங்க வீட்டில் ஏதாவது பேசுறதுக்காக கற்றுக்கணும் பட் இல்லை அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ண தமிழ் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் ஸோ இப்படி தமிழை வளர்த்தாலும் நல்லது தானே டேரக்டர் இங்கே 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 சில வித்தைக்காரன் அப்படின்னு போட்டிருக்கீங்க அதில் ஒரு சிம்பிள் வந்து செஸ் போர்டில் இருக்கக்கூடிய கிங்கு வச்சுருக்கீங்க ஒரு செஸ் போர்டில் இருக்கிற கிங்குக்கு வேலையே கிடையாது இதில் ஏன் வச்சுருக்கீங்க குயினுக்கு தானே வேலை இருக்குது அதிகமாக அதில் இதில் இது இதுக்கு முன்னே நாங்கள் ஒரு மோஷன் போஸ்டர் விட்டோம் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் இந்த படத்தில் இந்த கிங் தான் எல்லாருமே ஆப்ரேட் பண்ணுறான் எதிரில் மோஷன் போஸ்டர் எப்படி பண்ணியிருப்போம்னா ஒரே ஒரு கிங் இருக்கும் எதிரில் பதினாறு பேர் இருப்பாங்க மற்ற காயின்ஸும் இருக்கும் சிப்பாக இருப்பாங்க இவன் ஒர்த்த ஒரே ஒரு கிங்கு இருந்து பதினாறு பேரையுமே பதினாறு பேர் கூடயும் விளையாண்டானா இந்த உரத்தை எப்படி ஜெயிக்க முடியுன்றதுதான் படத்துக்குள்ளேயும் இருக்கும் சோ அதுக்காக ஒரு இங்க வச்சுக்கோன்னு ஆனா கடைசியில் ராணி தான் நிறைய பவர் இருந்தாலும் ஜெயிக்கிறதுன்னு ஒரு ராஜா தான் நானே ராணி போய் கூட ராஜா ஜெயிக்க முடியும் அந்த மாதிரி ராஜா தான் தான் ராணி இல்லைனாலும் நம்ம சிவா சார் பேசும்போது இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு போயிட்டாரு அந்த இடத்துக்கு வந்து சதீஷ்டா வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்னாரு அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அது வாழ்த்துறவங்க அவங்க மனசுல பெருசா நினைச்சு வாழ்த்துறது தானே அதாவது இப்போ இப்ப எங்க அம்மா என்ன வாழ்த்தும்போது நல்ல ராஜா மாதிரி வருவிடான்னு சொல்லுவாங்க பட் நம்ம அப்படி வரமாட்டோம் இல்லையா ஏதோ ஓரளவுக்கு வருவோம் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மனசுல வச்சு வாழ்த்தினார் அவ்வளவுதான் அது அப்படியே கேட்டீங்கன்னா கஷ்டம் தான் சரி அப்போ விஜய் ரசிக்கிறீங்க விஜய் கட்சியில சேருவீங்களா நம்ம ஓட்டு போடுறது வந்து யாருக்குமே வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதனால சொல்லலை பட் கண்டிப்பா வந்து நம்ம எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்குன்னு நான் நம்புறேன் அதுதான் அப்படி மாற்றி சொல்ல வந்தேன் திருப்பி நீங்க அதையும் வந்து சேர்ந்துதான் பண்ணணும்னு அவசியம் இல்லைண்ணே இப்போ விஜய் சார் படத்துல நடிச்சா மட்டும்தான் நம்ம அந்த படத்தை வந்து இது பண்ணணும்னு கிடையாது இல்லையா நான் வந்து ஒரு ஆடியன்ஸாவே இல்லையா அதனால சேர்ந்து தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்ல புரிஞ்சிச்சுண்ண அவர் என்ன ஹிந்தியில கேட்கிறாரு கேக்குறாரு இல்லை அவரும் நான் அவர்கிட்ட ஒரு நல்ல பண்பு முதல்ல சொல்லிடுறேன் இது நல்ல கேள்வி அதை சொல்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா இருந்துச்சு உதயநிதி ப்ரோ வந்து ரொம்ப நாளாக அந்த ஒரு ஃபோன் நம்பர் தான் வச்சுருக்காரு முன்னாடி அவர் நடிகராக பொழுது மட்டுமே எப்போ கால் பண்ணாலும் எடுத்து என்னென்னு பேசுவார் இன்றைக்கி ஆகி இவ்வளோ ஒரு முக்கியமான இடத்துல இருக்கும்பொழுதும் எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசி அது என்ன ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் இல்லை நம்ம விஷ் பண்ணாலும் எல்லாத்தையும் கேட்டு சால்வ் பண்ணக்கூடிய நான் பார்த்ததுலேயே ஒரு மிகச்சிறந்த நபர்னா நான் உதயநிதி ப்ரோ சொல்லுவேன் அந்த தன்மை அவரை நிச்சயமாக மிகப்பெரிய இடங்களுக்கு கொண்டு செல்லும்னு நான் நம்புகிறேன் எப்படிあるதா? மேஜிக் கேட்டீட்டீங்களா? மேஜிக் ஷோ நடத்துவீங்களா? நீ மேஜிக் ஷோ நடத்துவீங்களா? ஏன்னா அதுக்காக நான் என்ன டான்ஸ் கூட தான் கத்திட்ட. அதனால திடீர்னு நீங்க போய் டான்ஸ் ஷோ பண்ணீங்களா? ஃபைட் பண்ணி அப்ப போய் யாராவது புடி அடிப்பீங்களான்னு கேட்டா அதெல்லாம் இல்லனே. பாத்தீங்களா கொஞ்ச நேரம் பண்ணதுக்கே ஒரு மாதிரி இதா தான் இருந்தது. மேஜிக் ஷோ பண்ற அளவுக்கு இல்லனே. அப்புறம் ஒரு ஒரு மேட்டில எதிர்பார்ப்பாங்க பட் இந்த படத்துல வந்து பாக்கும்போது உங்களுடைய டிரான்ஸ்பர்மேஷன் வந்து நல்லா இருக்கு ஏன்னா டான்ஸ் நிறைய பண்ணிருக்கீங்க நன்றி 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 அது யாரு உங்களுடைய உழைப்பா இல்ல டான்ஸ் மாஸ்டர் கண்டிப்பா ஆடணும்னு சொன்னாரு இல்ல டான்ஸ் மாஸ்டர் தான் கண்டிப்பா நல்ல ஸ்டெப்ஸ் நிறைய போட்டு இது நீங்க ட்ரைனிங் ரிஹர்சல் பண்ணுங்க வரும் வரும்னு சொல்லி சொல்லி நம்மள தட்டி கொடுத்து வேலை வாங்கினது தான் சோ நிச்சயமா அவருக்குதான் அந்த பெருமை அனுப்பும் போய் சேரும் படத்துல டபுள் ரெண்டு ரோல் வரீங்க ஆனா டைரக்டர் உங்களுக்கு ஹீரோயினே கொடுக்கலன்றாரு இதுல யார வித்தைக்காரன்னு நினைக்கிறீங்க நீங்களா டைரக்டரா

என் கொஞ்சம் அத நான் ஏன் அப்படி சொன்னா அப்போ நான் சொன்னது ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் ஒரு ஒரு த்ரில் படம் ஒன்னு எடுக்கணும் ஒரு ஒரு தேசியா ஒரு ரேசியா ஒரு படம் ஒண்ணு சதீஷ் வச்சு எடுக்க முடியாது பெரிய வில்லன் வச்சு ஒரு நாலு சும்மா ஆட்கள் வர வச்சு இன்டர்வ் ஃபைட் ஒன்று வச்சு பண்ண முடியாது எனக்கு தெரியும் பட் இருந்தாலும் எனக்கு அந்த த்ரில் எலிமெண்டா தான் படம் பண்ணணும் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரா ஒரு ஒரு என்கேஜிங்கா தான் படம் போனோம் என்டர்டைனிங் தான் படம் போகணுன்ற போது அதுக்குள்ள இருக்க ஒரே ஒரு பிளாட் பாத்தீங்கன்னா கொல்லை அடிக்கிறதுன்றது எனக்கு எல்லா வடியையும் பார்க்கும்போது கொஞ்சம் யார் நடித்தாலுமே சரி சதவீஷ் மாதிரி வளர்ந்து வரவங்க நடிச்சாலும் சரி அது பார்க்கும்போது சுவாரசியமாக இருக்கும்ன்றதுக்காக தான் அந்த கொல்லையடிக்கிற கதை நான் ஃபஸ்ட்டு பிடிச்சேன் ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம் தேங்க்ஸ் எல்லா தேங்க்ஸ் அண்ணா அண்ண ஆ காட் தி ஜிபா தீஜியோ சரி சொல்றேன் நீங்க நிறைய பாத்திருப்பீங்க பிரஸ் உங்களுக்கு இது ஒரு பெரிய சர்பிரைஸா இருக்காது பட் மேபி இதை பாக்குற ஆடியன்ஸ்க்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கு அதுக்குதான் ஆமா முடிஞ்சாலும் நான் இதுக்கு அப்புறம் ஈவினிங் வந்து ட்விட்டர்ல ஒரு போஸ்டாவும் போட்டுறேன்